Tamil Nadu Congress கமிட்டியினுடைய மேனாள் தலைவரும் அதுபோல மத்திய இணை அமைச்சராக தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகிய பல பொறுப்புகளிலும் இருந்த அருமை நண்பர் சகோதரர் EVKS Elangovan அவர்கள் இன்றைக்கு இல்லை என்று நினைக்கிற நேரத்தில் அதை ஏற்றுக்கொள்ளவே நமக்கு கொஞ்சமெல்லாம் தயாராக இல்லை. காரணம், தன் மனதில் பட்டதை வெளிப்படையாக யாருக்காகவும் பின்வாங்காமல் தைரியமாக துணிச்சலாக பெரியார் வழிவந்தவர், குடும்பத்தவர் என்ற அந்த கொள்கை உணர்வோடு இருக்கக்கூடியவர் அருமை சகோதரர் இளங்கோவன் அவர்கள். அவரை பொறுத்தவரையில் எந்த கருத்தானாலும் அதை சிறப்பாக வலியுறுத்தி சொல்லக்கூடியவர், சொன்ன கருத்தை ஒருபோதும் திரும்ப பெறாதவர், ஒரே ஒரு அமைப்பு ஒரே ஒரு கொள்கை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் இருந்தார்கள். அரசியலிலே அவர்கள் முழுக்க முழுக்க காங்கிரஸ்காரராக தேசியவாதியாக அவர் திகழ்ந்தாலும் சமூக உணர்விலே அவர் மாறாத ஒரு சுயமரியாதைக்காரர். அவர் தந்தையைப் போலவே நல்ல பகுத்தறிவாதி. அந்த வகையில எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நாங்கள் அழைக்கும் போது வந்து வெளிப்படையாகவே கருத்துக்களை தயவு தாட்சண்யம் இல்லாமல் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒருவர், அவருடைய இழப்பு என்பது இந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு மட்டுமல்ல, அதையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு பொது வாழ்க்கையில நெறியோடும் ஒரே ஒரு அமைப்போடும் துணிவோடும் தொடர்கின்ற தடுமாற்றமில்லாத ஒரு நல்ல அரசியல் பண்பாளர் என்ற அளவிற்கு அவர் எல்லோராலும் அறியப்பட்டவர். அப்படிப்பட்டவருடைய இழப்பை பகுத்தறிவாதிகளாக நாங்கள் எது தவிர்க்க முடியாதோ அதை ஏற்க வேண்டும் என்ற அளவிலே தான் ஏற்கிறோம். அவருக்கு, எங்கள் இந்த குடும்பத்திற்கு, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு எங்களுடைய ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்தாலும் அவருக்கு எங்களுடைய வீர வணக்கம். பெரியார் தொண்டர்கள் என்றைக்கும் அவரை மறக்க மாட்டார்கள். எங்கள் அவருடைய நினைவும் அவருடைய துணிவும் எப்போதும் நமக்கு எல்லோருக்கும் வழிகாட்டட்டும். புதிய வரலாறு படைப்பதற்கு அவர் போட்ட பாதைகளிலே நம்முடைய பயணங்கள் செம்மையாக தொடரட்டும் என்பதுதான் எங்களுடைய செய்தி.
தந்தை பெரியாருடைய வாரிசாக வாழ்ந்தபோதும் ஏழை எளிய மக்களுக்காக தன்னை வருத்தி கொண்டு தாழ்த்தி கொண்டு தன் வாழ்வில் எந்த விதமான பெரிய பட்டோப ஆடம்பரங்களை காட்டாமல் வாழ்ந்து மறைந்தவர் அண்ணன் இளங்கோவன் அவர்கள். அண்ணன் இளங்கோவன் அவர்கள் தொண்டர்களுக்கு சேவை செய்வதில் ஒரு வரலாறு படைத்தவர். மாவட்ட தலைவர்களெல்லாம் அணுகின்ற போது தன்னுடைய பணத்தை இதே வீட்டில் என்னிடமெல்லாம் கொடுத்திருக்கிறார், கொடுத்து கொண்டே ஃபீஸ் கட்டுங்க என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவரை நான் என் வாழ்நாளில் பார்த்ததில்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் 2016 அவர் தலைவராக இருந்தபோது பார்க்கும்போது, என்னப்பா உனக்கு மகிழ்ச்சியா என்று கேட்டார். இவர் உடனே அவரை கேட்டார், அப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியா என்றார். எனக்கு ஒரே ஒரு இடம் கொடுத்தா தேவையில்லை என்றாரு. எந்த இடம்னு அவர் கேட்டாரு. எனக்கு தாம்பரம் வேணும்னு சொல்லி கலைஞர் கேட்ட உடனே, அதுக்கு என்னப்பா உங்களுக்கு எல்லாம் என்னப்பா எடுத்துக்கங்கப்பா என்று சொன்னார். அப்பா அப்பா என்ற அழைப்பை தவிர மறுவார்த்தை சொல்ல மாட்டார். அவரை பொறுத்தவரை அவருக்கு இயக்கம்தான் முக்கியம். அந்த இயக்கத்திற்காக தன் உயிரையும் கொடுக்கின்ற அளவுக்கு அவர் துணிச்சலாக சில நேரங்களில் முடிவெடுப்பார். அவரை பெற்றெடுத்த தாய், அந்த தாய்க்கும் சுலோசனா அம்மாவுக்கும், சுலோசனா சம்பத் அம்மாவுக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் அப்போது பெரிய பிரச்சனை வந்தது. ஒரே அறிக்கை போராக இருந்தது. பெற்ற தாயை கூட இயக்கத்திற்காக மாறுபட்ட கருத்துக்களை, எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்து உயர்ந்தவர் அருமையண்ணன் EVKS அவர்கள். அதேபோல் இயக்கம் எவ்வளவுதான் உறுதியாக இருந்தாலும் கூட அருமையண்ணன் சிவாஜி போன்றவருடைய பிரச்சனை வருகின்ற போது தலைவர் நியாயத்துக்காக குரல் கொடுத்தாயே ஒழிய தலைமை கட்டுப்பட்டு அவர் இல்லை. பல நேரங்களில் அவர் மனசாட்சிப்படிதான் நடந்திருக்கிறார் என்பது அவருடைய தாயுடைய விஷயத்திலும் அருமையண்ணன் சிவாஜி அவருடைய விஷயத்திலும் தெரியும். நேர்மையின் மறு வடிவமாய் வாழ்ந்தவர். ஒரு தந்தை மரணத்துக்கு பிறகு மகன் அந்த இடத்திலே நிற்பதும், ஒரு தலைவன் இறந்ததற்கு பிறகு அந்த இடத்திலே அவருடைய மனைவி நிற்பதும் தமிழகத்தில் இல்லை, இந்தியாவிலே அது உண்டு. ஆனால் ஒரு மகன் இருந்த இடத்திலே தந்தை எவ்வளவு மனத்துயரோடு நின்றார் என்பது எங்களுக்கெல்லாம் தெரியும்.
அப்படி நின்றவர் இன்னும் ஓராண்டு காலத்தில் முடிவு செய்யாமல் எங்களை விட்டு பிரிந்தது காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும். திமுகவின் சார்பாக ஏதேனும் ஒரு எதிர்ப்பு கருத்து வந்தால் அதற்கு முதல் பதிலடி கொடுப்பது திமுகவுடைய பொதுச் செயலாளரை விட முந்திக் கொண்டு அருமை அண்ணன் EVKS Elangovan தான் பதில் கொடுத்துக் கொண்டிருந்தார். அது காங்கிரஸ் செயற்குழு கூட்டமாக இருக்கட்டும், அல்லது பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், அல்லது வெளி உலகத்திலாக இருக்கட்டும், தலைவர் மீது இப்போது வாழுகின்ற எங்கள் தங்க தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது அளப்பெரிய அன்பு வைத்திருந்தார். ஆகவே அவருடைய ஆதரவு இழந்த நாங்கள் திமுக மிக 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 துயருக்கு முன்னாள் தலைவருக்கு அவர் ஆதரவு இருக்கு என்றால் திரும்புகின்ற திசையெல்லாம் விரும்புகின்ற தலைவர் என்று பல இடங்களிலிருந்து எனக்கு வருகின்ற தொலைபேசி எல்லாம் சென்னைக்கு வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஒரு முன்னாள் தலைவருக்கு இப்பேற்பட்ட ஒரு அன்பு காட்டுகிறார் என்றால் அது இளங்கோவன் நடந்து கொண்ட அந்த அன்புடைய நடவடிக்கை தான். அவர் இந்திய தலைவர்களெல்லாம் மிக நெருக்கமாக இருந்தார், கீழேயும் தொண்டர்கள் நெருக்கமாக இருந்தார். அவருடைய மரணத்திற்கு இந்திய தலைவர்களாம் வர வேண்டும், அனைவரும் அஞ்சலி செலுத்த வேண்டும். மொத்த தமிழகத்துக்கும் பெரிய இழப்பு, மிக வருந்துகிறோம்.
அரசியல் கடந்து அனைவருடைய நட்பை பெற்றவராக ஐயா அவர்கள் விளங்கியிருக்கிறார்கள். மறைந்த அண்ணன் EVKS இளங்கோவனுக்கு மீண்டும் என்னுடைய செம்மாந்த வீர வணக்கத்தை உரித்தார்.
இன்று நம்ம வீட்டு மறைந்த EVS Elangovan அவர்கள் அரசியல் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தில் வளர்ந்தவர். அது குறிப்பாக தந்தை பெரியாருடைய பரம்பரையில் வந்தவர். அவருடைய தந்தையார் EVK Sampath அவர்கள் காமராஜ் அவர்கள் இருந்த பொழுது காங்கிரஸ் இருந்து தன்னை காங்கிரஸோடு ஐக்கியமாக்கி கொண்டார். சிறிதும் தடம் புரளாதவர். அதோடு மட்டுமல்ல, அரசியல்வாதிகள் மிகவும் தைரியமானவர். தன்னுடைய கருத்துக்களை கொஞ்சம் கூட அச்சமின்றி சொல்பவர் என்பதை நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. இந்த அவருடைய இழப்பு என்பது அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழகத்துக்கே மிகப்பெரிய இழப்பாக இருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாமல் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.